நீ என்பது எதுவரை எதுவரை, நான் என்பது எதுவரை எதுவரை, நாம் என்பதும் அதுவரை அதுவரை தான். வாழ்வென்பதும் ஒரு முறை ஒரு முறை, சாவென்பதும் ஒரு முறை ஒரு முறை, காதல் வரும் ஒரு முறை ஒரு முறைதான். நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது, தீயை வீசியது என் அன்பே, தீயை வீசியது. கண்களிலே உன் கண்களிலே பொய் காதல் நாடகம் ஏனடி? அன்பினிலே மெய் அன்பினிலே ஓர் ஊமை காதலன் நானடி. நீயா பேசியது, நீயா பேசியது, நீயா பேசியது, நீயா பேசியது. ஓ ஏதோ நான் இருந்தேன், என் உள்ளே காற்றாய் நீ கிடைத்தாய். காற்றை மொழி பெயர்த்தேன், அன்பே சொல் மூச்சை ஏன் பறித்தாய்? இரவிங்கே பகல் இங்கே, தொடுவானம் போனதெங்கே? உடல் இங்கே உயிர் எங்கே, தடுமாறும் ஆவி எங்கே? உருகினேன் நான் உருகினேன், இன்று உயிரில் பாதி கருகினேன். நீயா பேசியது, நீயா பேசியது, நீயா பேசியது, நீயா பேசியது. பேரில் நான் அழுதேன், என் பூவும் சோகம் உணரவில்லை. வேஷம் தரிக்கவில்லை, முன்னாளில் காதல் பழக்கம் இல்லை. உனக்கென்றே உயிர் கொண்டேன், அதில் ஏதும் மாற்றம் இல்லை. பிரிவென்றால் உறவுண்டு, அதனாலே வாட்டம் இல்லை. மறைப்பதால் நீ மறைப்பதால் என் காதல் மாய்ந்து போகுமா? நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது, தீயை வீசியது என் அன்பே, தீயை வீசியது.